பிரதமர் நரேந்திர மோடிக்கான ஆதரவு இந்தியா முழுக்க பெருகி இருந்துச்சு ரெண்டாயிரத்தி பதினாலுல.
என்னால நம்பவே முடியலையே.
மோடி அலைன்னு சொன்னாங்க. பாஜக அப்சல்யூட் மெஜாரிட்டியில ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்தாங்க.
Very great. எனக்கு அப்புறம் இந்த தொகுதியில அடுத்த எம்எல்ஏ நீதானா?
ஐயோ, அது உங்க ஆசீர்வாதம்.
நல்லா
அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கூடுதல் அலை வீசி முன்னூத்தி முப்பது கூட்டணியோட முன்னூத்தி முப்பதுக்கு மேல சீட் ஜெயிச்சாங்க. முன்னூறுக்கு மேல தனியாவே ஜெயிச்சு ஆட்சியை பிடிச்சாங்க.
இத நேரடியா முதல்லயே சொல்ல வேண்டியதானே? ஆளை பைத்தியமாங்களான்னு பாரியா?
ஒரு கிக் இருக்கட்டுமேன்னு சொல்ல
இப்ப இன்னும் பேரலை வீசுது. நானூறு இலக்கு வச்சிருக்காங்க. முன்னூத்தி எழுபதாவது வந்துடும்னு கருத்து கணிப்புலாம் சொல்லிட்டு இருந்துச்சு.
அட பாவிகளா, வாயில சுவிட்ட வச்சு வெடிய அடியில வச்சுட்டீங்களடா. வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
ஸோ இப்போ நாடு முழுக்க இரண்டாம் கட்டம், மூன்றாம் கட்டம், நான்காம் கட்டம்னு போயிட்டு இருக்கு.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா. ஏண்டா இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு? அது அவனுங்க வீதி.
இந்த சூழல்ல வட இந்தியால இன்னும் மக்கள் செல்வாக்கு அவருக்கு இருக்கிறத நம்ம ஊடகங்கள்ல கண்கூடா பார்க்கிறோம்.
ஒரு வார்த்தைக்கு சொல்லக்கூடாதாப்பா?
ஒரு எழுத்து கூட சொல்லக்கூடாது.
சரி விடு.
சோ மூன்றாவது அலையும் இருக்கும் போலயே.
வா முடியலப்பா.
நேற்று குஜராத்தில் லட்சக்கணக்கில் மக்கள் தன்னெழுச்சியாக திரண்டு, காங்கிரஸ் அல்ல மக்கள்,
அதை சொல்லல சார், அஞ்சாறு இடியாப்பத்தை கொச கொசன்னு போட்டு கையில கொடுக்குற மாதிரியே இருக்கு. புரியுற மாதிரி சொல்லுங்க.
சரி, புரியும்படியா நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்.
பொதுமக்கள் தன்னெழுச்சியாக திரண்டு பாஜகவுக்கு நாங்கள் வாக்களிக்க மாட்டோம் என்று நேற்று சத்தியப்பிரமாணம் செஞ்சிருக்கலாம்.
ராஜ்புத் போராட்டம் தானே?
ஆமா, ஆனா அவங்க மக்கள் இல்லையா, இந்தியர்கள் இல்லையா?
பாத்தியில என் செல்வாக்க என்னை போய் நாக்கு கூசாம முதலாளிங்கிற
அந்த சமூகத்தினுடைய தலைவர்கள், மன்னர்களா இருந்தவங்க, அவங்களுடைய வாரிசுகள்லாம் வந்து இது ஒரு சின்ன பிரச்சனை, இதெல்லாம் பெருசுபடுத்தாதீங்க.
அருணாச்சலம், இவங்களுக்கு பெரிய பேக்ரவுண்ட் எதுவும் இல்லையே.
ஒரு ரவுண்டும் கிடையாது. ஏதோ டெல்லி கவர்மெண்ட் ஆபீஸ்ல வேலை செய்றாங்களா.
உலக அளவுல இருக்கக்கூடிய சூழலுக்கு நம்ம மோடி ஆதரிக்க வேண்டிய அவசியம் இருக்குன்னு அவங்க எல்லாம் அறிக்கை விட்டுருக்காங்க.
பச்சை தண்ணியை குடிச்சுட்டு பல்லு ஊத்துற வேலையெல்லாம் விடுங்கடா. அடுத்த வேலை டீக்கு வெளியில ராஜ பரம்பரை.
சோ லட்சக்கணக்கான கூடிய மக்கள் வாக்குறுதி எடுத்திருக்காங்க. இப்ப அவன் ஓட்டு போடுவானா, ஓட்டு போட மாட்டானா?
என்ன திருவோடு? என்ன திருவோடா? இந்த ஜாதகனுக்கு திருவோடு தானா?
நீங்க மேல இருக்கிறவங்க சொல்லிடுவாங்க, கீழே இருக்கிற மக்கள் தன்னெழுச்சியா திரண்டு வந்திருக்கிறாங்க இல்லையா, பாஜகவிற்கு வாக்களிக்க மாட்டோம் என்று நேற்று சூளுரைத்திருக்கிறார்கள்.
இந்த நாள் உன்னுடைய கேலண்டர்ல குறிச்சு வச்சுக்கோ. இன்னிலிருந்தே உன்னுடைய அழிவு காலம் ஆரம்பமாயிடுச்சு. எனக்கு உனக்கு தர்ம யுத்தம் தொடங்கிடுச்சு.
லட்சக்கணக்கில் போராடி பாஜகவுக்கு நாங்க ஓட்டு போட மாட்டோம், இந்த நாட்டை சேர்ந்தவங்க தானே சொல்றாங்க தானே. இப்ப இவர்கள் எல்லாம் வட இந்தியாவில் தானே இருக்கிறார்கள்.
எப்பா முடியாதுப்பா, உன் கூட குடும்பம் நடத்த நம்மளால முடியாது. இந்த ஆட்டோ கூட நீ வச்சுக்க, நான் குதிரை வண்டி ஓட்டியாவது பொழைச்சுக்கிறேன். சப்பா எம்மாடி.
இப்ப வட இந்தியா ஏதோ ஒட்டுமொத்தமா பாஜகவுக்கு ஆதரவா இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை, போலியான பிம்பத்தை ஒரு சில வட இந்திய ஊடகங்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
நான் பேசிக்கலா ரவுடி ஸ்டூடெண்டா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். இனிமேல் இதை ரிப்பீட் பண்ண முடிச்சிருவேன்.
உண்மை அது அல்ல.
ம்.
இப்ப மோடி அலை அப்படிலாம் அங்க ஒண்ணும் இல்லை. அதனாலதான் அவர் திடீர்னு ஃப்ரீக்வெண்டா திருப்பி அங்க போறாரு.
தெரியுமா தெரியாதா? தெரியாது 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 தெரியாதா? தெரியும் வேண்டாம் தெரியும்.
ராமர் கோயில் திறந்த பிறகு மீண்டும் ராமர் கோயிலுக்கு.
ஏன் சாமி கும்பிட ஒருத்தர் போகக்கூடாதா?
தப்பே தப்பே இல்லை. அப்படிலாம் யாரும் ஒன்றும் சொல்ல.
டேய், நீ யாரு, என்ன குலம் கோத்திரம் எல்லாம் தெரியும்டா.
ம்.
எப்ப நம்ம சாமி அதிகமா வேண்டும்? கஷ்டம் வரும்போது.
சரி,
மோடிக்கு இப்ப கஷ்ட காலம்,
அப்படியா? அடாடா அடாடா முருகா, நினைச்ச காரியத்தை உடனே நிறைவேற்றிட்டியப்பா.
எப்படியாவது காப்பாத்துங்க சாமி இல்லையா, எனக்கு ஒன்னை விட்டா வேற யாரையும் இப்போதைக்கு வழி இல்லை. சொல்லி வாக்கு கேட்பதற்கு என்கிட்ட எந்த சாதனைகளும் இல்லை பத்தாண்டுகள்ல.
இப்போ சொல்லுங்க, உங்களுக்கு மக்கள் நலனை விட உங்க பதவி தானே முக்கியம்.
ராமா நீயாவது காப்பாத்து என்று ராமருடைய காலடியில் சரணாகதி அடைந்து விட்டார். ஆனா ராமரே இந்த முறை யாருக்கு எதிராக இருக்கிறாரு? மோடிக்கு எதிராக இருக்கிறார்.
அந்த சொக்கநாதரின் திருவிளையாடலை நம்மிடம்தான் காட்ட வேண்டுமா? என்ன சத்தம்?
சங்கு சத்தம்.
சங்கா?
என்ன சார், ராமராஜ்யத்தை நாங்க தான் அமைச்சுக்கிட்டு இருக்கோம்னு சொல்றவங்களுக்கு எதிராக ராமரே இருக்காரா?
ராமர் கோயிலே ஊழல் பண்ணிட்டாங்கல்ல, நிலத்தை வாங்கினதுல ஆட்டையை போட்டாங்கல்ல,
நான் எங்க பாரு ரெண்டு பிஸ்கட் போட்டேன், அவ்வளவு நன்றியோட இருக்கு. மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
நிலத்தை வாங்கினதுல ஆட்டையை போட்டாங்கல்ல. அதனால பல கோடி, உங்களுக்கு நம்ம ஏற்கனவே பேசியிருப்போம்னு நினைக்கிறேன், பத்து நிமிஷத்துல அந்த நிலம் கை மாறியதுல பல கோடி என்ன செஞ்சது, மோசடி நடைபெற்றது.
நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா. நாசமா போனவன் எண்பது வயசுல என்ன காரியத்தை செஞ்சுட்டு சந்தோஷமா சிரிக்கிறான் பாரு.
என்னடா இது பெரிய நம்ம பேரை சொல்லி இவ்வளவு ஆட்டையை போட்டிருக்காங்களே அப்படின்னு ராமரும் கோபத்துல இருக்கிறதா எனக்கு செய்தி. இல்ல ராமருடைய ஆதரவும் எனக்கு கிடையாது இந்த வாட்டி
அமைச்சரே, சற்று கையை கொடுங்கள், காய்ச்சல் அடிக்கிறதா?
ஆமண்ணா, என்னை போலவே தங்களுக்கும் கொதிக்கிறது.
என்ன உமக்கும் காய்ச்சலா?
கிடையாது. அது இல்லாம பெருவாரியான மக்கள் பாஜகவினுடைய தேர்தல் அறிக்கையாலும் மோடியாலும் மோடியின் மீது கடும் கோபத்தில் இருக்கிறார்கள்.
சரி குடு, இதாச்சும் சூடு, நீ சுடு காடு வார்த்தையாலே சுட்டு எரிக்கிறியடா பாவி.
சுடு போதுப்பா.
பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட வீடுகளில் இருக்கக்கூடிய சொத்துக்களை, அவருடைய சொத்துக்களை எல்லாம் புடுங்கி உயர் சாதி இந்துக்களுக்கு கொடுக்கப்படும். மோடி
ஏமானி கஸ்மாலம், அவன் வாயில சோறு திங்கிறானா வேற என்ன திங்கிறான்? அவன் என்ன சொல்றான் பாருப்பா.
எங்க சொல்லியிருக்காரு?
இன்னும் எங்க சொல்லி மோடி சொல்லியிருக்கிறாருங்க.
எங்க சார் சொன்னாரு? சும்மா ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு போக முடியாது.
மோடி சொல்லியிருக்கிறார் சார்.
எங்க
ஓஹோ, அந்த அளவுக்கு அந்த நாய் உன் மனசை மாத்தி வச்சிருக்கானா? அத வேற வகையில நான் கரெக்ட் பண்றேன்.
தெளிவா, மிக தெளிவா பேசுறாரு. உயர் சாதி இந்துக்கள் அவர்களுக்கு அவர்கள் தான் முக்கியம். அவர்களுக்கு பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்டவர்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய சொத்துக்களை புடுங்கி கொடுப்போம்.
நம்ம வந்தது அந்த ஊர்க்காரங்க எவனாச்சும் பார்த்தாங்கன்னா என்ன ஆகுறது? மாற்றம்டா மாற்றம்டா மாற்றம்டா.
நீங்க ஒரு சைக்கிள் வச்சிருந்தீங்கன்னா ரெண்டு வீல் இருந்துச்சுன்னா அதுல ஒரு வீலை கலத்தி அவன்கிட்ட கொடுத்துருவோம்னு பேசியிருக்காரா இல்லையா?
சார்?
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க.
என்ன சிரிக்கிறீங்க
எங்க சார் சொன்னாரு?
சார்? நான் சொன்னா நம்ப மாட்டீங்களா நீங்க?
நீங்க நீங்க சொல்லுங்க, நம்புறேன், அதெல்லாம் ஓகே.
அப்புறம்
இங்க சொன்னாரு, இந்த இடத்துல சொன்னாரு, இல்ல நம்மளும் பார்க்கணும்ல.
எதை
வீடியோ இல்ல ஏதாவது தேர்தல் அறிக்கையில ஏதாவது சொல்லியிருக்காங்க சார்.
ஆதாரம் இருந்தா தான் நம்புவீங்க நீங்க.
வேற எப்படி சார் ஒரு பிரதமர் ஏதோ சொல்றாருன்னு நம்ம சொல்லிட்டு போயிட முடியுமா?
எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
பிரதமரே சொல்றாரு சார்.
இல்ல சார், சொல்லணும்ல. அவர் அப்படி நிஜமா சொல்லியிருக்காரா?
இல்ல சார், பிரதமர் வாயில வந்ததெல்லாம் உளறாரு. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இஸ்லாமியர்களுடைய ஹிந்துக்களுடைய தாலியில் இருக்கக்கூடிய தங்கத்தெல்லாம் புடுங்கி இஸ்லாமியர்கள்ட்ட கொடுப்போம்னு காங்கிரஸ் சொல்லிச்சா? எந்த பத்திரிகை கேட்டுச்சு பிரதமரை?
சாக வேண்டியதான். ஐயா ஐயா, நடந்தது என்னன்னு ஆரம்பத்துல இருந்து ஆர்டரா சொல்லிடுறையா. அவசரப்பட்டு என்ன எதுவும் பண்ணிடாதீங்க. தப்பு ஏமாலம் கிடையாது சாமி, நான் வெறும் அம்பு.
நீங்க தேவேந்திரன் பழனிசாமி செந்தில்வேல்ட்ட ஆதாரம் கேட்கிற மாதிரி
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களடா.
இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாவது இந்த நரேந்திர தாமோதரதாஸ் அவர்களை பார்த்து, மிஸ்டர் நரேந்திர தாமோதரதாஸ் எங்க இருக்கு எவிடன்ஸ் கொடுங்க.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
கேட்டீங்களா? ஒரு பிரைம் மினிஸ்டர் சார், இந்த நாட்டுடைய தலைமை அமைச்சர், எந்த பொறுப்பும் இல்லாம வாய்க்கு வந்ததை பேசும்போது நான் ஒரு சாமானியன், நானும் சொல்றேன்.
ஒரு குரு பார்த்தாயா அலைகிறாங்க, அதுவும் என்கிட்டயே வர்றாங்களே.
நான் கேட்கறதுக்கு சமாசா இருக்குல்ல, இப்படிதானா பிரைம் மினிஸ்டர் பேசினாரு? ரெண்டு எருமை மாடுகள் இருந்தால் ஒரு எருமை மாட்டை காங்கிரஸ் பத்திட்டு போயிரும்.
இல்ல சார்,
காங்கிரஸ் எருமை மாடு மேய்க்கிற வேலையா பார்த்துட்டு இருக்குது.
நீ யாரை பாத்துடா பேசுற? அடங்கொம்மால.
யாரு கேப்பா நாட்டுல? நீங்க வாய்க்கு வந்து நீங்களும் சொல்லுங்க. என்ன சார் இப்ப கெட்டு போச்சு?
கிருத்தரம் புடிச்சவன் நேரம் போய் போஸ்டர் ஒட்ட வேணாம், கிளம்புங்க. அட பாவி, இதுதான் முக்கியம் முட்டானா? அடே அடே அட இருங்கடா.
ஒவ்வொரு இந்தியனுக்கும் பாஜகவின் தோல்விதான் ஒவ்வொரு இந்தியனுக்கும் வெற்றி.
சோலி முடிச்சு.